அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்றது. முருகப்பெருமானுக்கு 6 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கும் முறையை இந்த ஆடியோ நான் சொல்லித்தரப்போறேன். எவர் ஒருவர் இந்த 6 நாட்கள் முருகப்பெருமானுக்கு இந்த விரதத்தை இருந்து நல்லபடியாக விரதத்தை முடிக்கின்றார்களோ அவர்களது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம், தீய தலையெழுத்து கூட கெட்ட தலையெழுத்து கூட மாறப்போகுது. எனவே ஆடியோவை முழுமையாக கேட்டு ரொம்ப எளிமையான விரதம், ரொம்ப எளிமையான முறையில தான் சொல்ல போறேன். பின்பற்றுங்க, நல்லது நடக்கும். சென்ற மாதம் தைப்பூசத்தை முன்னிட்டு 48 நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது எப்படி நம்ம ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். அந்த பதிவை பல ஆயிரக்கணக்கான பேர் பின்பற்றி விரதத்தை மேற்கொண்டு வருகின்றீர்கள். உங்களது அனுபவங்களை வாட்ஸ்அப்பில் பகிர்ந்துட்டு வரீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆடியோ ஏன் 6 நாள் விரதம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலரால் அந்த 48 நாட்கள் விரதத்தை இருக்க முடியல, குடும்ப சூழல், உடல் சூழல் காரணமாக. எனவே அவர்களுக்காக 6 நாட்கள் விரதம் இருக்கும் முறை ரொம்ப அற்புதமான விஷயம். ஆடியோ முழுசா கேளுங்க. இந்த மாதம் 26ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி அன்று நள்ளிரவு சரியாக 12 மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு வேண்டுதலை ருத்ர யாகத்தின் மூலமாக சிவனிடத்தில் அடியேன் சேர்க்க போகின்றேன். மாசி மகா சிவராத்திரி குழுவில் இணையும் அத்துணை குடும்பத்திற்காக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ தரிசனம் காண போறீங்க. 4 ஜாமங்கள் எளிமையாக சிவ பூஜை செய்ய போறீங்க. 13 மணி நேரம் தொடர்ந்து உங்களோட நான் பேச போறேன். அன்று இரவு முழுவதும் வாட்ஸ்அப் மூலமாக இந்த குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. காசி ருத்ராட்சம் மற்றும் ருத்ர விபூதி பிரசாதம் வழங்கப்படும். இந்த குழு பற்றிய முழு விளக்கங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். சேர விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தைப்பூசம் முருகப்பெருமானை வணங்க அருமையான ஒரு நாள். இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு 6 நாட்கள் விரதம் என்று தொடங்க வேண்டும். 6/2/2025 வியாழக்கிழமை விரதத்தை தொடங்கி 11ஆம் தேதி தைப்பூச வழிபாடு செய்து விரதத்தை முடிக்கணும். விரதத்தை எப்படி தொடங்கணும்? 6ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். இந்த 6 நாட்களும் விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, 6 நாட்களும் தினமும் ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்து விரதமாக இருக்கலாம். அல்லது இருவேளை உணவு எடுத்து ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடாம விரதத்தை இருக்கலாம். இந்த 2 முறையில ஏதாவது ஒரு முறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. 6 நாளும் சாப்பிடாம இருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. மீண்டும் சொல்லுகின்றேன், 6ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை தினமும் ஒரு வேளை மட்டும் சைவ உணவு எடுத்துட்டு விரதத்தை மேற்கொள்ளுங்க.
அல்லது 2 வேளை உணவு எடுத்துக்கொண்டு ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிடாமல் விரதமாக இருந்து விரதத்தை மேற்கொள்ளுங்க. இந்த 2 முறையில் உங்கள் உடலுக்கு எந்த முறை சரி வருமோ அந்த முறையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த 6 நாட்களும் தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஓம் சரவண பவ அப்படின்னு 108 முறை சொல்லணும். அதே மாதிரி இந்த 6 நாட்களும் மாலையும் பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவண பவ என்று 108 முறை, காலை மாலை 108 முறை சரவண பவ சொல்லணும். இந்த 6 நாட்களும் வழக்கம் போல் உங்களுடைய பணிகளை, வேலைக்கு போகிறது, மற்ற எல்லா பணிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த 6 நாட்களும் தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். தேவையற்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளை பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். இந்த 6 நாட்களும் யாரிடமும் கோபப்படாமல் முருகப்பெருமான் நினைவாக இருக்க வேண்டும். இந்த 6 நாட்கள் பகல் பொழுது அன்பு கூர்ந்து தூங்காதீங்க. ஒரு சிலருக்கு மட்டும் இதில் விதிவிலக்கு இருக்கு. ஏன்னா இரவு வேலை இருக்கக்கூடியவங்க பகல் பொழுது தூங்குறதா தான் தூங்கிக்கோங்க. மற்றவர்கள் முடிந்த அளவுக்கு பகலில் தூங்காதீங்க. இந்த 6 நாட்களும் காலை மாலை தீபமேற்றி சரவணபவ அப்படின்னு சொல்றது தான் வழிபாடு. 6 நாட்கள் மிக சிறப்பாக விரதம் இருந்து தைப்பூசத்தன்னைக்கு மிக சிறப்பாக பூஜை பண்ணணும். விமர்சையா சிறப்பாக முருகனுக்கு படையலிட்டு நல்ல சிறப்பாக பூஜை பண்ணணும். தைப்பூசம் எப்படி பூஜை பண்ணணும் வீட்டில் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நான் தெளிவாக கொடுக்க போகிறேன். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 6 நாட்கள் ஆபாச வார்த்தைகளை பேசக்கூடாது, யார்கிட்டையும் கோபப்படக்கூடாது. காலை நீராடி விட்டு இறைவனை வணங்கிவிட்டு உங்களது பணிகளை தொடங்கணும். முடிஞ்சால் இந்த 6 நாட்களும் காகத்துக்கு சாதம் வைங்க. இந்த 6 நாட்கள் முருகப்பெருமான் நினைவாகவே இருக்கணும். 6 நாட்களில் வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. 6 நாட்களும் உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் சிலைக்கு முன்பாக அல்லது படத்துக்கு முன்பாக தீபம் ஏற்றி நெய்வேத்தியம் காலை மாலை வைங்க. ரொம்ப எளிமையான விரதம் தான். விரதம் இருந்து முருகப்பெருமானின் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்க. 6 நாட்கள் விரதம் யாரெல்லாம் இருக்க போறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பேரு மாவட்டம் சொல்லுங்க. அடியேன் தெரிந்து கொள்கின்றேன். தைப்பூசம் அடியேன் 48 நாள் விரதத்தில் இருக்க உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். 6 நாட்கள் விரதம் இருந்து முருகனை வணங்க நீங்க முயற்சி பண்ணுங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு முக்கிய தகவல், நமது அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி எங்களால் முடிந்த தானங்கள் பண்ணிட்டு இருக்கோம். உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number தந்திருக்கேன். டிஸ்பிளேலேயும் எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். மனம் இருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.